பாமகவின் புதிய பொருளாளர் அறிவிப்பு. ஐயா ராமதாஸ் அவர்களுக்கே முழு அதிகாரம் நீக்கவும் அதிகாரத்தில் நியமிக்கவும் என்று பரபரப்பான செய்தி சொல்லியிருக்கிறார். ஆனால் தொண்டர்கள் குழம்ப தேவையில்லை. ஐயா நியமித்தாலும், மருத்துவர் ஐயா ராமதாஸ் நியமித்தாலும், மருத்துவர் சின்னையா அன்பு நியமித்தாலும் ரெண்டுமே ஒன்று தான். அழகாக ஒற்றுமையாக அந்த கட்சி செயல்பட்டால் தான் இந்த சமுதாயத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியாவுக்கும் உலக மனித நேயத்துக்கும் அது நலமாக இருக்கும். அதில் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருந்து இந்த கட்சியை வலுப்படுத்தி நாட்டு மக்களுக்கு அவர்கள் நலம் செய்ய ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நல விரும்பிகள் அனைவரும் அப்படியாக வாழ்த்த வேண்டும். நல்ல முடிவு வரும். அதை குறித்து எதுவுமே நீங்கள் நெருக்கடிப்பட தேவையில்லை. வாழ்த்துக்கள். ஒற்றுமை இயக்கம்.